கொடுத்ததெல்லாம் பறித்தாய், எங்கள் சலுகைகளை பறித்தாய், ஒருத்தருக்கா பறித்தாய், எங்கள் அனைவருக்கும். கருணையிலே கொடுத்ததெல்லாம் கருணை இல்லாமல் எடுத்து விட்டாய். காலமுறை ஊதியத்தை காலவரை இல்லை நீயாக கொடுத்து நீயாக எடுத்து போராடும் நிலைக்கு தள்ளிவிட்டாய். கொடுத்ததெல்லாம் பறித்தாய், பென்ஷனையே எடுத்து விட்டாய், பென்ஷனையோ கொடுத்து விட்டாய். ஜிபிஎஃப்ஐ ரத்து செய்து.
திமுக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான mk stalin சலுகைகளை கொடுத்துவிட்டு பறித்துக் கொள்கிறார் என்று அரசு ஊழியர் ஒருவர் விமர்சனம் செய்து பாடல் ஒன்றை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். ஸ்டாலின் மீது அதிருப்தியில் உள்ள அரசு ஊழியர்கள் இந்த பதிவிற்கு ஆதரவு அளித்து வைரலாக்கி வருகின்றனர். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தலைவர் ஸ்டாலின் ஆட்சியை பிடித்தால் போதும் என்ற மனநிலையில் ஏகப்பட்ட வாக்குறுதிகளை திமுக அள்ளிவிட்டிருந்தது. அதில் அரசு பணியாளர்களுக்கு பென்ஷன் தொகை, ஊதிய உயர்வு, நிரந்தர பணி ஆணை என பல்வேறு அறிக்கைகளை கொடுத்திருந்தது. அதில் பல வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது போல் நிறைவேற்றிவிட்டு சில பயனுள்ள திட்டங்களை நிறுத்திவிட்டார். இதனை வெளிப்படுத்தும் விதமாக அரசு அதிகாரி பாடலை பாடியுள்ளார். mk stalin அரசிற்கு எதிராக செவிலியர்கள், அரசு அதிகாரிகள் என பலரும் போர்க்கொடி தூக்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்தவர்களும் கூட 2 மாத ஊதியம் வழங்கப்படவில்லை என்று போராடியதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து சென்னை, தூத்துக்குடி, தென்காசி போன்ற தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட புயல் வெள்ளத்தை கூட சரியாக கையாள தெரியாத திறனற்ற திமுக அரசு என பொதுமக்கள் வசைபாடி வருவதும் கவனிக்கத்தக்கது. இனிமேல் திமுகவிற்கு பொதுமக்கள் வாய்ப்பு தர மாட்டார்கள் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து பதிவு செய்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.